இயேசு கடலைக் கடந்து கெர்கெசேனர் நாட்டின் கரைக்கு வந்தார். அப்போது பிரேத கல்லறைகளில் வசித்திருந்த பிசாசு பிடித்த இருவர் அவருக்கு எதிராக வந்தார்கள். அவர்கள் மிக கொடியவர்களாயிருந்ததால் அந்த வழியாக ஒருவனும் செல்ல முடியவில்லை. பிசாசு பிடித்தவர்கள் இருவரும் கூப்பிட்டு, இயேசுவே, தேவனுடைய குமாரனே, எங்களுக்கும் உமக்கும் என்ன சம்பந்தம்? காலம் வரும் முன்னே எங்களை வேதனைப்படுத்த வந்தீரோ என்று கதறினார்கள். அவர்களின் குரல் அந்த மலைகளில் முழங்கியது. அந்த இடத்திலிருந்து சில அடிகள் தள்ளி நிறைய பன்றிகள் பசுமை மேடுகளில் அமைதியாக மேய்ந்து கொண்டிருந்தன. அந்த கூட்டத்தைக் கண்டு பிசாசுகள் ஒரு வேண்டுகோள் வைத்தன. நீர் எங்களை துரத்துவீரானால் அந்த பன்றி கூட்டத்திற்குள் செல்ல உத்தரவு கொடுங்கள் என்று அவைகள் வேண்டின. இயேசு அமைதியுடன் அவர்களை நோக்கி ஒரே வார்த்தை சொன்னார், போங்கள். அந்த சொல் உச்சரிக்கப்பட்டவுடன் பிசாசுகள் மனிதர்களை விட்டு புறப்பட்டு பன்றிகளுக்குள் புகுந்தன. உடனே பன்றி கூட்டமெல்லாம் பீதி கொண்டு உயர்ந்த மேட்டிலிருந்து கடலிலே பாய்ந்தன. அலைகள் எழுந்து நீர் கசிந்து அந்த பன்றிகள் அனைத்தும் நீரில் மாண்டு போனது. அங்கே அமைதியாக நின்று இயேசுவின் அதிகாரத்தை நோக்கி சீடர்கள் வியப்புடன் பார்த்தனர். இந்த நிகழ்வு நமக்கொரு உண்மையை நினைவூட்டுகிறது. இயேசுவின் வார்த்தைக்கு முன் எந்த துன்மார்க்க ஆவிகளும் நிலைக்க முடியாது. அவர் சொல்லும் ஒரு சொல்லே இருளை ஒழித்து சுதந்திரத்தையும் சமாதானத்தையும் தருகிறது. தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டதற்கு காரணம் சாத்தானின் கிரியைகளை அழிக்கத்தான். முதல் யோவான் 3:8.
Tamil Faith YouTube சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.